சென்னை சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த பொழிச்சலூர் பெரேரியம்மன் கோவில். இந்த காலத்தில் யாரு சார் ஜாதி பார்க்கறாங்க என்று நீங்கள் நினைத்தால் நெற்றி பொட்டில் அடித்து சொல்கிறது இந்த கோவிலை சுற்றி நடக்கும் மோதல்கள். கடந்த ஜூலை இருபதாம் தேதியன்று ஆதிதிராவிடர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பெரேரியம்மன் கோவிலின் தெய்வத்தை ஊர்வலமாக தங்கள் தெருக்களில் கொண்டு செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தினர். ஆனால் பிற சாதி இந்துக்கள் வசிக்கும் தெருக்களில் மட்டுமே அம்மனின் ஊர்வலம் செல்லும் என்றும் அதுதான் பாரம்பரியம் என்றும் ஒரு தரப்பு போர்க்கொடி தூக்கியது. பஜனை கோவில் தெரு மற்றும் கோவிலை சுற்றியுள்ள பிள்ளையார் கோவில் தெருவில் மட்டுமே சாமி ஊர்வலம் செல்ல வேண்டும் என்று ஒரு குரூப் உறுதியாக நின்றதால் ஆதி திராவிடர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் பிற சாதி இந்துக்களுக்கும் இடையே கடும் மோதல் வெடித்தது. கோவில் தற்போது இந்து அறநிலையத்துறையின் கீழ் உள்ளதால் தங்கள் தெருக்களிலும் சாமி ஊர்வலம் வரவேண்டும் என ஆதிதிராவிடர் மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
பல்லாவரம் வட்டத்திற்கு உட்பட்ட பொழிச்சலூர் பகுதியில் நாம் தற்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பேரேரி அம்மன் கோவிலில் தற்பொழுது நவீன தீண்டாமை கடைபிடிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய அம்மன் திருவிழாவானது கடந்த வாரம் கொண்டாடப்பட்ட நிலையில் இந்த அம்மன் வந்து பார்த்தோமேனால் ஆதி திராவிடர் காலனிக்கு எடுத்து செல்லப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. குறிப்பாக தற்பொழுது இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் எடுத்திருக்கக்கூடிய நிலையில் இந்த அம்மன் ஒரு சில ஏரியாக்களுக்கு மட்டுமே, அதாவது பஜனை கோயில் தெரு உள்ளிட்ட இரண்டு தெருக்களுக்கு மட்டுமே எடுத்து செல்லப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அரசு இதில் தலையிட வேண்டும் என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் சென்னைக்கு அருகிலேயே இது போன்ற நவீன தீண்டாமை கடைபிடிக்கப்படுவதாக எழுந்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு குறித்து தற்பொழுது நாம் பார்க்கலாம்.
ஆதிதிராவிடர் பகுதிக்கு தெய்வத்தை எடுத்து செல்வது மரபு இல்லை என்று ஒரு பிரிவினர் கட் அண்ட் ரைட்டாக சொல்லிவிட்டனர். இதனால் ஆதிதிராவிடர் தரப்பிலிருந்து பல எதிர்ப்புகள் கிளம்பின. ஆதிதிராவிடர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் நிலைப்பாட்டிலிருந்து அசையும் மனநிலையில் இல்லாத நிலையில் சங்கர் நகர் காவல் நிலையத்தில் ஆதிதிராவிடர் சமுதாயத்தை சேர்ந்த கண்ணன், பாபு, ரவி ஆகியோர் முறைப்படி மனு அளித்தனர். இந்த பிரச்சனையில் ஆதிதிராவிடர் சமூகம் தங்களை நிலைநிறுத்துவதில் உறுதியாக உள்ள நிலையில் திராவிட மாடலை தொடர்ந்து பிரபலப்படுத்தும் தமிழக அரசு இந்த பிரச்சனையை விரைவில் தீர்க்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இந்த கோயில் வந்து தனியார்கிட்ட கையில் இருந்தது, இத்தனை காலமாக இருந்தது. இதோடைய ப்ராப்பர்ட்டிலாம் தனியார் அனுபவிச்சிருந்தாங்க. கோயிலுடைய உண்டியல் கிடையாது, அவரே வந்து வசூலித்து அவரே பண்ணியிருந்தார். இது நாளடைவில் பண்ணும்போது கோயிலுடைய ப்ராப்பர்ட்டிங்களை கை வச்சு அவரே என்னுடைய குடும்ப சொத்துன்ற மாதிரி போனார். பண்ணும்போது இங்கே இருக்க வசிக்கிற அனைத்து சமுதாயம் அனைத்து மக்களும் இது வந்து அவர் பண்ணுற தவறாதுன்னு எல்லாரும் புகார் கொடுத்துருந்தாங்க. புகார் அடிப்படையில் இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் வந்து அதை அறநிலைத்துறை மூலியமாக போயிட்டு அறநிலைத்துறை இதை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி இது நட சொ புகார் உண்மைதான்னு சொல்லி அவரை வந்து வெளி வெளியீடு பண்ணிவிட்டு இவங்க அறநிலைத்துறை பொசிஷன் எடுத்துட்டாங்க. அறநிலைத்துறை எடுத்துட்ட பேர் இந்த கோயில் உண்டி அந்த இதெல்லாம் பண்ணாங்க. அதை வந்து இப்போ ஒரு எட்டு மாதம் ஒன்பது மாதம் ஆகுது. இப்போ என்னென்னா இந்த கோயிலை அறநிலைத்துறை எடுத்ததுனால அரசு எடுத்ததுனால அரசு கட்ட உரிமையை நம்ம உரிமையை கேட்போம் அப்படின்ற முறையில் நாங்கள் வந்து அன்றைக்கி சனிக்கிழமை ஏற்கனவே ஒரு மாதம் முன்னாடி கொடுத்துருந்தோம். ஆடிக்கு முன்னாடி ஆடி மாதம் முதல் வாரம் இதனால் வெள்ளிக்கிழமை காப்பு கட்டுவாங்க. இந்த வெள்ளிக்கிழமை காப்பு கட்டினா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நாங்கள் ப்ரெஷர் பண்ணுறோம். சரி வரோம் வரோம் நிறுத்திடுறோம். அது இஓ வந்து கேட்குறோம். எங்கள் மக்களை ஒரு மூணு பேர் போய் இஓன்னு கேட்குறாங்க. இதுக்கு இஓ வந்து இந்த கோயிலுக்குடைய இஓ போட்டிருக்காரு, திருநீமலையும் பார்த்துக்கிறாரு. அவருக்கு ஆஃபீஸ் இப்போதைக்கு அங்கே தான் இருக்கார். இங்கே எப்போவாச்சும் வந்து போகிறாரு. அவர் கேட்டதுக்கும் இந்த புகார் இந்த மனு கொடுக்குறோம். இது போல் இது போல் கொடுக்குறோம். இது கொடுத்த மாதிரி அவர் எல்லா அதிகாரியும் கொடுக்குறோம். அப்போ அந்த அரசியல் சட்ட மூலிமா அந்த உரிமையை கேட்குற வழியிலே எங்களுக்கு கிடைக்கலன்னா எங்கே போய் முறையிடுறது? இந்த அரசே எல்லா மக்களும் ஒன்று தான் அரசாள்ற அரசாளோ அமைச்சர்களோ அமைச்சரை கட்டி காக்கிற முதல்வரோ ஏன் இது வரையும் தெரியாதா? மீடியா போயின்னு தான் இருக்குது, சொல்லின்னு தான் இருக்காங்க, பார்க்க மாட்டாங்களா?
இந்த ஆண்டு திருவிழாவானது தற்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய ஆடி மாத திருவிழாவில் ஆதி திராவிடர் காலனிக்குள்ளும் அம்மன் சிலை எடுத்து வர வேண்டும், இது போன்ற நவீன தீண்டாமை ஒழிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக எழுந்திருக்கிறது. சென்னை நகருக்கு அருகிலேயே இது போன்ற தீண்டாமை கடைபிடிப்பது இங்கு இருக்கக்கூடிய மக்களை பெரும் துயரத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
வேலு என்ற ஒரு ஒருத்தர், நாங்கள் தான் பரம்பரை அறக்காவலன்னு சொல்லிட்டு தன்னை தானே அவர் சொல்லிக்கின்னு நடத்திட்டு வந்தார். இது வந்து இருக்க பொதுமக்கள், இங்கே இருக்க ச சமுதாய அமைப்புகள் எல்லாருமே சேர்ந்து தனிநபர் இந்த கோயில் சொத்துக்கள் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு ஏக்கர் இந்த கோயில் சொத்துக்கள், கள்ளியம்மன் கோயில், மா இந்த பேரேரியம்மன் கோயில், அகஸ்தீஸ்வரர் கோயில், இந்த சொத்துக்களை தனிநபர் அவர் இஷ்டத்துக்கு பில்டிங் கட்டுறது, அவர் இஷ்டத்துக்கு வாடகை விடுறது, அவர் இஷ்டத்துக்கு பணம் பண்ணிக்கிட்டு அவரே பண்ணியிருந்தார். இப்போ தான் மூணு மாதத்துக்கு முன்னாடி அரசாங்கம் அதை எடுத்துருச்சு. இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் அரசர் காலத்திலிருந்து அதுக்கப்புறம் ஆதிக்கமுள்ள ஜாதிக்கிட்ட போய் சேர்ந்தது. எங்களை வந்து யாரும் கூப்பிடல, அடிமை வேலைகள் மட்டும் செய்து தான் ஜனங்களை விட்டாங்க. இப்போ எல்லாம் படித்து பாரம்பரியமாக எல்லாம் வந்து எல்லாருக்கும் எல்லா உரிமை கிடைக்குது, எல்லாரும் சமமாக வாழ்கிறோம் இந்த பகுதியில். நாங்கள் கேட்குறது எஸ்சி, முதலியார், நாய்க்கர் அவரெல்லாம் கேட்கல. சமமான இந்த ஊர் பொழிச்சலூரில் எங்களுக்கு அந்த கோயிலுடைய எங்கள் தெருக்களுக்கும் அந்த அம்மன் வரணுன்னு தான் அந்த உரிமையை கேட்குறோம். நாங்கள் கேட்குறது ஊர் பொதுவானது.
சாமி பொதுவானது, அரசும் பொதுவானது. அதனால் இரண்டு தெருவுகளுக்கு போகிற இந்த சாமி மூன்றாவது தெருவாக எஸ்சி இருக்க அந்த பகுதிக்கும் ஒரே தெருவுக்கு சுற்றி வந்தால் போதும்னு எங்கள் உரிமையை கேட்குறோம்.
ஒரு ஃபோன் கூட பண்ணி என்ன பிரச்சனை நடக்குதுப்பா, என்ன கோரிக்கை உங்களுக்கு அப்படின்னு அரசு தரப்புல இருந்து எங்களுக்கு யாருக்குமே ஃபோன் பண்ணலை. அப்போது இதே வந்து இந்த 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 தீண்டாமைன்ற அமைப்பில் இன்னும் இப்போது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இவங்க கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்றது இது அரசு ஏற்றுக்கலை. அதுக்கு உதாரணமே நாங்கள் ஒன் வீக்காக நான் மனு கொடுக்குறோம். மனு கொடுத்தவங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை, சாதாரண ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், ஒரு போலீஸ் நமக்கு கால் பண்ணுவாங்களா இல்லையா, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு போலீஸ் வந்து எங்களை விசாரிப்பாங்களா இல்லையா? அப்போ அரசுக்கு நாங்கள் மனு கொடுக்குறோம், அரசு ஏன் எங்களை விசாரிக்கலை? அப்போது அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இந்த கோரிக்கை கேட்குறாங்க அப்படின்றது இந்த அரசோ இந்த அரசு அதிகாரியோ ஏற்றுக்கலன்றது தான் இதுக்கு ஒரு உதாரணமே. அப்போ அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு எங்களுக்கு ஒதுக்கப்பட்டவங்களுக்கு ஒதுக்கணுன்றாங்க, மேல் சாதிக்கு மட்டும்தான் போவோன்னு ஒரு அரசு அதிகாரியே அதை சொல்லும் போது அது எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும்? வேலியே பயிரமே, இது வேலி தான் பயிரை காக்கணும், அரசு தான் எங்களே காக்கணும். இந்தியனோட அமைப்பின் பிரகாரம் எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு சட்டம் அப்படின்னும் போது அப்போ எழுபத்தஞ்சு வருஷம் காலங்கள் ஆன பிறகு சென்னையில் இருக்கிற சென்னையில் இருக்கிற பொழிச்சலூரை அப்போது மேல் சாதின்ற இன்னும் இந்த தீண்டாமை இன்னும் இந்த மேல் சாதின்ற அமைப்பில் இந்த சென்னையில் ஒதுக்குறாங்கன்னா இன்னும் இந்த குட்கிராமங்கள்லாம் அந்த மக்கள் என் தலித் சமுதாயம் உள்ள மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
பொழிச்சலூரில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பேரேரி அம்மன் ஆலயம் இந்த முறை ஒரு சில நபர்களின் குறுக்கீட்டால் வந்து திருவிழாவானது உரிய முறையில் நடத்தப்படவில்லை என்று வந்து இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்து வரக்கூடிய ஆண்டில் முறையான முறையில் வந்து ஒரு அமைதி கூட்டத்தை நடத்தி திருவிழாவை உரிய முறையில் நடத்த வேண்டும். அதே போன்று ஆதி திராவிடர் காலனிக்கும் அந்த அம்மனை எடுத்து செல்ல வேண்டும் என்பது இவர்களுடைய ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. இதில் அரசு உரிய முறையில் தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண வேண்டும் என்பது இவர்களுடைய முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் தருணுடன் சிவராமன், Zee Tamil News.